சிகப்பு காராமணி வடை செய்யலாம். நான் காராமணியை நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா ஊறணும். கொஞ்சம் கடலைப்பருப்பு, பச்சரிசி கிறிஸ்பியாக வரத்துக்காக நான் தனி பவுலில் அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன துண்டு இஞ்சி, கால் ஸ்பூன் சோம்பு, பூண்டு தோலோடைய ஒரு மூணு பல் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் வடக்கி மாவை நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோட கட் பண்ணி வச்ச ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, ஒரு கால் சிட்டிகை மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் காய வச்சு வடை போட்டு எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ காராமணி வடையை போட்டு எடுத்துடலாம். மாவு எடுத்து வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. ஏன்னா நம்ம காராமணியை பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம். கொஞ்ச நேரம் உள்ளே நல்லா வேகணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா சீக்கிரம் தீஞ்சு போயிடும்.
இன்னொரு சைடு திருப்பி விட்டுருக்கேன். நல்லா வேகட்டும் வடை. வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எண்ணெய் இரட்டும் நல்லா. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக இந்த காராமணி வடையை ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.